அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel Alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, Jumma தினத்தோட சிறப்புகள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம என்னென்ன செயல்கள் செய்கிறது மூலியமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு கற்று தந்திருக்காங்க. அதில் முதலாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு Surahkahf ஓதுறது, 18வது சூரா ஓதுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த சூறாவை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத, அந்த 110 வசனங்களையும் தஜ்வீதோட எப்படி அரபியில் ஓதணும் அப்படிங்கிறது நான் நம்ம சேனலில் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து ஒவ்வொரு வசனத்தையும் தஜ்வீதுடைய சட்டங்களை பேணி இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதுங்க. யார் Jumma தினத்தில் Surahkahf ஓதுறாங்களோ அது 2 ஜும்மாக்கு மத்தியில் ஒரு ஒளியாக அது ஓதுறவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எந்த நேரத்தில் ஓதலாம் அப்படின்னு கேட்டால், வியாழக்கிழமை மகரிபுக்கு அப்புறத்துலேருந்து வெள்ளிக்கிழமை மகரிப் முன்னாடி வரைக்குமே, அந்த இடைப்பட்ட நேரம் வரைக்குமே நமக்கு அந்த வெள்ளிக்கிழமை தான். அதனால Surahkahf ஓதுறது இந்த நேரங்களில் நீங்கள் ஆக்கிக்கோங்க. அதே மாதிரி Surahkahf ஓதுறதுனால நமக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, வானவர்கள் விரும்பக்கூடிய சூறாவாக இருக்குது. இதை ஓதுறதுனால ஒரு அமைதி ஏற்படும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. இதையும் தாண்டி அன்னைக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, நார்மலாக Salawat ஓதுறதுனால ஒரு முறை ரசூலா மேலே Salawat ரசூலாக்காக சொல்லும்போது 10 முறை வல்ல ரஹ்மான் நமக்கு அருள் புரிகிறான். அதுவே வெள்ளிக்கிழமைங்கும் போது கூடுதலாக நம்ம நிறைய முறை Salawat ஓதணும். அது எப்படி Salawat ஓதணுங்கிற வீடியோவும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கோங்க. இது வரைக்கும் ஓதிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அதை தொடர்ந்து செய்யுங்க. இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, ஜும்மாவுடைய தொழுகையை முன்னரே சென்று அந்த ஒட்டக குர்பானி கொடுக்குற நன்மையை பெற்று இது அத்துணை செயல்களுக்கான நன்மையும் ஈரு உலகிலுமே வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தருவானாக அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஆமீன். இந்த செயல்களை எல்லாத்தையும் Surahkahf ஓதுறதுலேருந்து, Salawat அதிகம் அதிகம் ஓதுறதுலேருந்து, தொழுகைக்கு முன்னேரத்தில் சென்று ஒட்டக குர்பானி கொடுத்த நன்மையை பெறுவதிலிருந்து அனைத்து நன்மைகளையும் இந்த வாரம் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாரமும் இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருமே பெறுவோமாக. இது போல் பல வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.